வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூர் பால் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை. வடக்கு தெற்கில் இனவாத அரசியல் போக்குகள் மீண்டும் தலை தூக்குகின்றன ஜனாதிபதி. கடந்த 7 மாதங்களில் கையூட்டல் தொடர்பில் 49 பேர் கைது. ஆப்கானிஸ்தான் நில அதிர்வினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1124ஆக உயர்வு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பால் உற்பத்தி துறையை வலுப்படுத்தி உள்நாட்டு பால் தேவையை பூர்த்தி செய்வதோடு ஏற்றுமதி வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்காக அரசு மற்றும் தனியார் துறை பங்குதாரர்களுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பால் உற்பத்தியாளர்களை மேம்படுத்துதல், புதிய தொழில் முனைவோரை இந்த தொழிலில் நுழைய ஊக்குவித்தல் மற்றும் பால் தொடர்பான பொருட்களுக்கான சந்தைப்படுத்தல் வழிகளை வலுப்படுத்தல் ஆகியன குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கைத்தொழில் அபிவிருத்தி சபை, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை, சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவு மற்றும் தேசிய தொழில் முயற்சி அதிகார சபை ஆகியவை இதனை செயல்படுத்துவதில் பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் தாங்கள் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்க வடக்கு மற்றும் தெற்கில் இனவாத அரசியல் போக்குகளை மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்தார். புதுக்குடியிருப்பில் வடக்கு தெங்கு முக்கோண வலய திட்டத்தின் அங்குராப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இதனை தெரிவித்த அவர், இனவாத அரசியல் ஒருபோதும் மக்களுக்கு நன்மை பயக்கவில்லை எனவும் குறிப்பிட்டார். வடக்கிலும் தெற்கிலும் இனவாதம் அரசியல்வாதிகளின் ஒரு கருவியாக உள்ளது. இனவாதம் என்பது தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் மீண்டும் அதிகாரத்தை தமதாக்க பயன்படுத்தும் ஒரு ஆபத்தான கருவியாகும். நாட்டில் இனவாத அரசியலுக்கு ஒருபோதும் அரசாங்கம் இடமளிக்காது என்பதை உறுதியளிக்கிறோம். மக்களாகிய நீங்களும் எந்த வகையான இனவாதத்தையும் நிராகரிப்பீர்கள் என நான் நம்புகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கையூட்டல் தொடர்பான சம்பவங்களில் கடந்த 7 மாதங்களில் மாத்திரம் 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தமது அலுவலகங்களுக்கு சுமார் 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகளுக்கு அமைய 721 இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் 17 காவல்துறை உத்தியோகத்தர்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதனை தவிர நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மாவட்ட செயலகங்களிடமிருந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் உயர்ந்துள்ளது. இதன்படி நில அதிர்வினால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1411ஆக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுமார் 3100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தலிபான் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.